வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காஞ்சிபுரம் செவிலிமோடு என்ற இடத்துல கைலாசநாதர் திருக்கோயில் நாம் பார்க்க போகிறோம். இது அந்த செவிலிமோடு மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே போனோம். இந்த ஏரிக்கரை ஓரமாக போனால் ஒரு பக்கம் ஏரிக்கரை, ஒரு பக்கம் விவசாய நிலம். உள்ளே போனீங்கன்னா இந்த கோயில் வந்துடும். இது 1000 வருஷம் பழமையான கோயில். அது இது ராகு கேது பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. kalahasti யில் பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் பண்ணுறாங்க. மூலவர் வந்து கைலாசநாதர். இங்கே பரிகாரம்லாம் இங்கே இந்த மண்டபத்தில் தான் பண்ணுவாங்க. ரைட் சைடில் சனி பகவான், லெஃப்ட் சைடில் சொர்ண பைரவர். இந்த இடம் பரிகார மண்டபம். மூலவர் வந்து கைலாசநாதர். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா தீர்த்த குளம். இந்த குளத்துக்கு ஆப்போசிட்டில் ராகு கேதுக்கு தனியாக சன்னதி இருக்குது. இந்த குளத்தில் நீராடிட்டு பூஜை பண்ணுவாங்க. நல்லா அமைதியான இடம். சிவராத்திரிக்கு ரொம்ப ஸ்பெஷல் இந்த கோயில். விசேஷமாக இருக்கும். பூஜைகள்லாம் நிறைய நடக்கும். வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.